ஹலோ மக்களே, welcome. So நம்ம இன்றைக்கி சுவையான அஹ், சிங்கப்பூர் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்டியான, கிரன்ச்சியான, ரொம்ப சூப்பரான ஒரு பிரியாணி வாங்க சாப்பிடலாம். அஹ், சிங்கப்பூர் பிரியாணி, தரமான சிங்கப்பூர் பிரியாணி ரெடி. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து தோலியை உரிச்சிக்கிட்டு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி, இந்த கட் பண்ண வெங்காயத்தை நேராக எண்ணெயில் ஒரு அரைவேக்காடு மாதிரி ஆஃப் ஆயிலில் பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு சிக்கன் சிக்கன் வந்து லெக் பீஸாக எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு சிக்கன் பீஸ் லெக் பீஸ் எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படின்னா ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் பிரியாணி இலை. ஸோ இந்த பேக்கிங் வந்து நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கிடலாம். இதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை இந்த மாடல் பிரியாணிக்கு. ஸோ இந்த பவுட்ரு ஒரு புறம் இருக்கட்டும். இந்த பவுடரை வந்து நம்ம டேரெக்டாக சிக்கன் மேலே போட்டு அது கூட வத்தப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு, ஸோ புதினா இலை, கொத்தமல்லி இலை, ஓகேங்களா, இதையும் நம்ம கட் பண்ணி அந்த சிக்கனோடைய ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணி கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது கூட கொஞ்சம் பொருள் சேர்க்கணும். என்னென்னா பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், நல்லா சுத்தமான டேஸ்டியான ஜிஆர்பி நெய் வாங்கிக்கோங்க. ஸோ இந்த நெய், அது போக இரநூறு எம்எல் தயிர், கடைசியாக ஒரு அரை எலுமிச்சைப்பழம், கடைசியாக எலுமிச்சைப்பழம். அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டே பொரிச்சு வச்ச வெங்காயம். இது எல்லாமே ஒரு அரை மணி நேரம் சிக்கனோட மிக்ஸ் பண்ணி நல்லா ஊறட்டும். நம்ம இப்போ ரைஸ் ரெடி பண்ணுவோம். ஸோ பாஸ்மதி அரிசியை நம்ம நல்லா கழுவி, சாரி, ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். அந்த கேப்பில் வந்து நம்ம சிக்கனை அரை மணி நேரம் ஊற வச்ச இந்த சிக்கனோட மசாலாவை எண்ணெயில் பொரித்து அரை வேக்காடாக பொரிச்சுக்கோங்க. ஏன்னா இது டபுள் ஆஃப் ஆயிலில் நம்ம வேகும். ஸோ இதை வந்து சிக்கனும் இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்ம ஊற வச்ச பிரியாணி அரிசி வந்து கழுவி எடுத்துட்டு அதில் இப்போ அரிசி அளவு அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த தண்ணி கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம், மிளகு, ஒரு ஸ்பூன் நெய், இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஊற வச்ச கழுவி ஊற வச்ச அரிசியை வேக வைக்க போகிறீங்க. சேம் அரிசி ஒரு முக்கால் வேக்காடாக இருக்கணும், ஓகேங்களா? முக்கால் வேக்காடு, முழுசாக வேகக்கூடாது. முக்கால் வேக்காடு வெந்த பிறகு ஆஃப் பண்ணி அந்த அரிசியை இறக்கி நல்லா வடிச்சுக்கோங்க. தண்ணி வந்து இருக்கக்கூடாது.
நல்லா வடிச்சுக்கோங்க. சேம் இந்த டைமில் நம்ம முந்திரி பாதாம் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கிடுவோம். சேம் இப்போ நம்ம ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அதில் வந்து வடித்த சாதம், ப்ரிப்பேர் பண்ண நம்ம சிக்கன் ஒரு லேயர் பரவி விட்டுக்கோங்க. அதில் வந்து சிக்கன் மேலே கொஞ்சம் புதினா, மல்லித்தூள், அப்புறம் வெங்காயம், நெய், இது ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிவிட்டு திரும்பவும் அதுக்கு மேலே ஒரு லேயர் வடித்த சாதத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. சேம் இந்த சாதத்துக்கு மேலேயும் ஒரு லேயர் என்ன பண்ணணும், சிக்கன், மசாலா சிக்கன், அதுக்கு மேலே இந்த சிக்கன் மேலேயும் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் இந்த மிக்சிங்கை தூவி விட்டுக்கோங்க. சேம் இந்த மிக்சிங் மேலேயும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஜிஆர்பி நெய், ஜி எந்த நெய்னாலும் சரி ஓகே, ஒரு நெய் லேயராக ஃபார்ம் பண்ணி சேம் கேஸ் அடுப்பில் ஒரு கடாய் மேலே இந்த கப்பில் வச்சு அதுக்கு மேலே ஒரு ஹீட்டுக்கு வச்சுக்கோங்க. ஸோ ரெடி சிங்கப்பூர் பிரியாணி மணமணக்க ரொம்ப புதுசாக டேஸ்ட் கிரன்ச்சியாக செமையாக இருக்கும் இந்த பிரியாணி. ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். அடுபுலி பிரியாணி ரெடி. ஸோ நம்ம சேனலை ப்ளீஸ் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.